மீண்டும் அண்ணாமலை புயல் வட்டமடிக்க தொடங்கிவிட்டது. பரபரப்பாகும் தமிழக தேர்தல் களம். ஓபிஎஸ் டிடிவி இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்த அண்ணாமலை, ஸ்டன்னான ஸ்டாலின், சைலண்டாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி, பரபரப்பாகும் பாஜக வட்டாரம். மீண்டும் அவசர அழைப்பாக டெல்லி சென்றார் அண்ணாமலை. சூடாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களம். என்ன நடக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இளைஞர்கள் எதிர்கால சக்தி மட்டுமல்ல, நிகழ்கால சக்தியும் கூட. ஒரு தேசத்தின் தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இளைஞர்களிடமே உள்ளது. அது தமிழக அரசியல் களத்தை உற்று நோக்கினால் நிதர்சனம் புரியும். அவர்தான் அண்ணாமலை. மீண்டும் திரு அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் பரபரப்பாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் நிலவிக் கொண்டிருப்பதை நாம் கண் முன்னால் காண முடிகிறது, அறிய முடிகிறது, பார்க்க முடிகிறது. கூட்டணி கட்சிகளின் தலைவர்களை சந்திப்பது, திமுக அரசாங்கத்தை எதிர்ப்பது, பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்வது, கட்சி அமைப்பு வேலையை செய்வது என்று படு ஜோராக கிளம்பிவிட்டார் அண்ணாமலை. கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே திரு அண்ணாமலையின் செயல்பாடு திமுகவையும் திமுக அமைச்சர்களையும் அமைதியாக்கி உள்ளும் அளவிற்கு தான் அவரது செயல்பாடு அமைந்திருக்கிறது. கடந்த நான்கரை ஆண்டு இல்லாத திராவிட திமுக ஆட்சி காலத்தில் சிறப்பாக திறம்பட்ட ஒரு துறை என்றால் அது கமிஷன் கலெக்ஷன். எதற்காக மீண்டும் இதை பேசியுள்ளார் என்றால், திமுகவின் முக்கிய மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திரு KN Nehru அவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு தான். அதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கத்தின் மீதான அமலாக்கத்துறையின் அறிக்கை குற்றச்சாட்டல்ல, ஆதாரம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட திரு KN Nehru குறித்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு பணம் வாங்கி கொண்டு அவரது துறையின் கீழ் பணியமர்த்தினார் என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அதை மெய்ப்பிக்கும் வகையில்தான் மீண்டும் ஒரு முறை அமலாக்கத்துறை தமிழக டிஜிபி அவர்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அதில் திரு KN Nehru அவர்கள் அவரது துறையில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாகவும், ஹவாலா மூலமாகவும் பண மோசடி செய்தும் அதற்குண்டான முழு ஆதாரத்தையும் தமிழக டிஜிபியிடம் அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, திரு KN Nehru அவர்கள் மீது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை தமிழக டிஜிபியிடம் அறிவுறுத்தியும் உள்ளது. அந்த அறிக்கையில் திரு KN Nehru அவர்கள் அவரது உறவினர்கள் பெயரில் ஒப்பந்ததாரர்களிடம் ஏழு முதல் பத்து சதவீதம் வரை கமிஷன் பெற்று இருப்பதாகவும் அந்த பணம் ஹவாலா மூலம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொய் பேசுவதை நிறுத்திவிட்டு பணம் வாங்கி கொண்டு பணியமர்த்திய உங்கள் துறை அமைச்சரின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று திரு அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர் அருகே உள்ள பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் கொடுக்கப்பட்ட சைக்கிள்களில் உதிரி பாகங்கள் உடைந்தும் சரியாக பொருத்தப்படாமல் மாணவர்களிடம் அரசு கொடுத்திருப்பதாகவும் அதை முறையாக சரி செய்து மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மாணவர்கள் தான் பயனடைய போகிறார்கள். அவர்களுக்கு முறையாக சைக்கிள் வழங்க வேண்டும். அந்த சைக்கிள் கூட மாணவர்கள் அவர்களது சொந்த பணத்தில் செலவு செய்து விற்று விடுகிறார்கள். இதனால் மாணவர்களின் கல்வி தரம் பாதிக்கப்படுகிறது. தரமற்ற சைக்கிள் விநியோகிப்பதற்கு கோவை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மாவட்ட கலெக்டர் அவர்களும் நேரடியாக கலந்து கொண்டது வெட்கக்கேடு என்று திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். தரமற்ற சைக்கிள் வழங்கிய ஒப்பந்ததாரர்கள் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சூழல் இனியும் நடைபெறக்கூடாது என்றும் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் தரமற்ற சைக்கிள் தான் வழங்கப்படுகிறது. உடனடியாக தமிழக முதல்வர் கவனம் கொடுக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை முதல்வர் அவர்களை சாடியிருக்கிறார். அது மட்டுமல்ல, திமுகவின் உண்மை போலி முகத்தையும் தமிழக மக்களிடம் வெட்ட வெளிச்சமாக காட்டும் விதமாக உயர்நீதிமன்றமே நீர்நிலைகளில் பட்டா வழங்கக்கூடாது என்ற ஆணை இருக்கிறது. இருந்தாலும் திமுக அரசாங்கம் பட்டா வழங்குவதற்கான ஆணையை புதிதாக பிறப்பித்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் அரசிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது மக்களையும் ஏமாற்றும் கூடிய ஒரு செயலாக தான் அமைந்திருக்கிறது. நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் தான் என்பதையும் அண்ணாமலை பேசியிருக்கிறார். நீர்நிலைகளை முறையாக தூர்வாரி தமிழக மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தமிழக அரசாங்கம் வழங்க வேண்டும். அதை விட்டு பட்டா கொடுத்து அங்கு மக்களை குடியமர்த்தினால் கடுமையான மழை வரும்போது மக்கள் வெள்ளத்தை தத்தளிப்பார்கள். அது தமிழக முதல்வரின் சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் கூட மழை பெய்யும் போது நாம் பார்க்க முடிகிறது. கொளத்தூர் ஏரியை கூட எண்பது சதவீதம் அளவிற்கு ஆக்கிரமிப்பு பட்டுள்ளதாக திரு அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் என்பது கூடுதல் தகவலும் கூட. மீண்டும் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்தடுத்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். கடந்த வாரம் டெல்லி சென்று வந்த பிறகு திரு ஓபிஎஸ், டிடி அவர்களை அடுத்தடுத்த நாட்களில் சந்தித்து பேசியிருக்கிறார். அதில் டிடிவி தினகரன் அவர்களுடன் அண்ணாமலை அவர்கள் அவரது வீட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் தனியாக பேசியிருப்பதாக தகவல் வருகிறது. உடனடியாக டெல்லியிலிருந்து அவசர அழைப்பை ஏற்று உடனடியாக நேற்று இரவு டெல்லி விஜயம் செய்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அப்போது கூட கோவை விமான நிலையத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறும், நிச்சயமாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று பேசியிருக்கிறார். அவர் பேசியதில் நாம் ஒரு விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கேயும் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் குறிப்பிடவில்லை என்பதுதான் கூடுதலான தகவலும் கூட. டெல்லி மேலிடம் என்ன நினைக்கிறது என்பது வரக்கூடிய நாட்களில்தான் தெரிந்து கொள்ள முடியும். அவர்கள் புதுவிதமான ஒரு முடிவில் இருப்பதாகவும் அமித்ஷா அவர்கள் விரைவில் அந்த புது ஐடியாவை செயல்படுத்த போவதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக அரசாங்கம் இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தும் எதிர்கட்சியான திரு எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருப்பதன் மர்மம் தான் என்ன? உடனடியாக மக்களை திரட்டி திமுக அரசாங்கத்தின் தில்லாலங்கடி வேலைகளை மக்களிடம் தெரியப்படுத்த வேண்டாமா? திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியேறிய பிறகு, நீக்கப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி சென்ற ஒரே இடம் கோபிச்செட்டிப்பாளையம் தான். அதன் பிறகு தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். எதிர்கட்சியான அதிமுக ஆளுங்கட்சி ஆவதற்கு விருப்பப்படவில்லை என்பதுதான் தமிழக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். மீண்டும் பரபரப்பாகிறது பாஜக தலைமை அலுவலகம். விரைவில் அண்ணாமலையின் ஆதரவாளர்களுக்கு உயர் பொறுப்பு கிடைக்கப் போவதாக தகவல் வருகிறது. அது குறித்து கடந்த முறை அண்ணாமலை டெல்லி சென்ற போது அமித்ஷா, பி எல் சந்தோஷ் அவர்களிடம் நேரடியாக பேசியதாகவும் தகவல் வருகிறது. விரைவில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தமிழக பாஜகவில் முன்பு போல கோலோஞ்சுவார்கள் என்று நம்பப்படுகிறது. அதைதான் பாஜக நிர்வாகிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அண்ணாமலையின் வேகம் கோவை, பாண்டிச்சேரி, கேரளா என்று கடந்த சில நாட்களாக சுற்றி சுழன்று வருகிறார். கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு, டெல்லி பயணம் என்று பம்பரமாக இருக்கிறார். இந்த கடுமையான வேலைகளுக்கு மத்தியிலும்
இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில்தான் காலாவதியான கம்யூனிஸ்ட் ஆட்சி கேரளாவில் நடந்து வருகிறது. அங்கு இன்னும் சில தினங்களில் உள்ளாட்சி தேர்தலும் நடக்க இருக்கிறது. கேரளா பாஜக தொண்டர்களின் வேண்டுகோளை ஏற்று திரு அண்ணாமலை அவர்கள் பாலக்கோட்டில் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆனைக்கட்டி, சாவடியூர், பாலூர், கோட்டதுரா, கோழிநடவு என்று பல பகுதிகளுக்கு சென்று திரு அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் செய்தார். பாஜக தொண்டர்களின் மக்களின் வரவேற்பு அமோகமாக இருந்தது. கேரளா பிரச்சாரத்திற்கு மத்தியில்தான்.
தேசிய விருது பெற்ற நஞ்சம்மாள் பாட்டியை திரு அண்ணாமலை அவர்கள் சந்தித்திருக்கிறார். கலைத்தாய் கொடுத்த கொடை உண்மையான அர்ப்பணிப்புடன் பிரகாசமாக இன்று வரை ஒளிகிறது நஞ்சம்மாள் பாட்டியின் குரல். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தது போலவே இன்று வரை இருப்பதாக தேசிய விருது பெற்ற நஞ்சம்மா பாட்டியிடம் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பது உணர்ச்சி பூர்வமாக தான் இருந்தது. அவர்களின் சந்திப்பு மீண்டும் பழைய ஒரு நினைவை ஏற்படுத்தும் விதமாக தான் அமைந்தது. தேசிய விருது பெற்ற பாடகியின் பாடலை மீண்டும் ஒரு முறை திரு அண்ணாமலை அவர்கள் பாடச் சொல்லி ரசித்ததை நாம் சமூக வலைதளங்களில் பார்த்தோம். சற்று நீங்களும் பாருங்கள்.
இல்லைங்கண்ணா, ஆனா எந்த சேஞ்ச் இல்லைங்கண்ணா.
இதே இடங்க, இதே இடத்துல பார்த்ததுங்க.
എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്, എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്.
ஆமாங்க, இதே இடத்துல பார்த்தங்க.
ഓ, എനിക്കാണോ?
தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நல்லா பேசுவார் வந்து.
ആ, எனக்கு சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்க பாட்டி. ஆமா, நான் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டேன்.
சரி சரி, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அண்ணா அப்படியே இருக்காங்கண்ணா, எந்த மாற்றம் ஒரு ம- ஒரு ஒரு துளி மாற்றம் இல்லை.
வார்த்தை இல்லைங்க.
சூப்பர்.
அப்படியே இருக்கிறதுனால தானே உங்களை காண்கிறேன்.
பாட்டி இப்ப என்ன பண்றீங்க?
போயிட்டு அப்படி பெருவாடி போயிட்டு இருக்கிறேப்பா.
அப்படிங்களா?
ஆ ஓ நம்மட நாகாலாண்டி போயிட்டு இன்னும் ரெண்டு திவசதே வந்துட்டு
உடம்பு நல்லா இருக்குது.
நாகாலாந்து நாகாலாந்து
நாகாலாந்து நாகாலாந்து
பதிமூணு திவசம் அங்கே டூர் அட
எப்படி போனீங்க?
ஏர்போர்ட்ல போய்
நாகல்னா ரெண்டு மூணு ஃபிளைட் மாதிரி போயிருக்கோம்.
மூணு மூணு
மூணு ஃபிளைட். கூட யாராச்சும் போவாங்களா பாட்டி?
ஆ ஆ நம்ம ஒரு ஒரு ஜில்லத்தில இருந்து ஒரு ஒரு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே,
ஆ நான் போயிருந்தேன், இங்க இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா
இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர் தான் இருக்கிறாங்க, அதிகமா சுத்துறாங்க.
ஆமா ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராமுக்கு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, நல்லா போயிட்டே இருப்பேன், அங்க இங்கே போயிட்டே இருப்பேன். வாடணுமா?
அவங்க ஒரு பாட்டு அண்ணனுக்கு வேண்டி,
அது கேக்குறதுக்கு தான் அங்கிருந்து கல கலக்கால சந்தன மரம், கலக்கால சந்தன மரம் தானே.
அண்ணனுக்கு வேண்டி ஒரே ஒரு பாட்டு.
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்தா சந்தனமே ரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே தக்காத்தா சந்தனமே ரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ வடக்காத்தா புங்கமே ரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ.
குரல் தானே
காந்த குரல், காந்த குரல் நிறைய பாட்டு பாடுவாங்க.
நிறைய பண்ணுவாங்க, நான் நிறைய பார்ப்போம்.
சாலு சாலு வெச்ச மரா சர்க்காரு வெச்ச மரா ஓங்கி வளர்ந்த மரா தங்கோரத்தினமே எந்தெடுத்த தூக்கு மர பொன்னோரத்தினமே தூக்கு மரால் என்ன செய்வோம், தூண்டி தழுல் என்ன செய்வோம், மாடு வீதி வெள்ளைக்கார தங்கோரத்தினமே எங்கு மாயா மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே தன்னானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே.
ജനതയുടെ സ്വപ്നങ്ങൾക്ക് ചിറകു നൽകാൻ, നാടിനെ വികസന ഭൂമിയാക്കാൻ നിങ്ങളുടെ ഓരോ വോട്ടും സഖാവ് വി എം ലത്തീഫിന് നൽകിക്കൊണ്ട് മാറ്റങ്ങൾക്ക് നമുക്ക് തുടക്കം കുറിക്കാം. നാടും നാട്ടുകാരെയും അറിയുന്ന ജനകീയ സാരഥിയായ വി എം ലത്തീഫിന് അരിവാളും ധാന്യക്കതിരും ചിഹ്നത്തിൽ വോട്ടുകൾ നൽകി വൻ ഭൂരിപക്ഷത്തിൽ വിജയിപ്പിക്കണമെന്ന് അപേക്ഷിക്കുന്നു.
உன்னையே தொட்டருக்கு கொப்பன் கூட சொன்னதுக்கு போரோட்டு முன்னாலேயோ தங்கோரத்தினமே என்ன கோடி ஜனங்க ஏடு பொன்னோரத்தினமே லாலா லாலே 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 லாலே.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. பாட்டி கூட யார் இருக்காங்கண்ணா?
அங்க பையன் இருக்காங்க.
பையன் இருக்குது, புள்ள இருக்குது, மருமகன் எல்லாம் என்னோட உப்பா தான் இருக்கு.
எல்லாம் இங்கதான் இருக்காங்க.
எல்லாம் ஒண்ணுதான் இருக்கு. நான் எங்கேயாச்சும் போனா அவங்க
வந்துருவாங்க. யாரும் உடம்பு பார்த்துங்க பாட்டி.
ஆமாப்பா, உடம்பு பார்க்கணும்ப்பா. நம்ம அங்கங்கே ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பு எப்படி நல்லா வரும்? தூக்கம் விடணும், அங்கங்கே வேணாம், பரிவடிக்கு வேணாம். ஷூட்டிங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் எல்லாம் எடுக்க போயிருக்கேன்.
சண்டை போயிருவீங்க.
நம்ம தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறேன்.
ஆமாங்க,
விஷ்ணு விஷால் சாரோட அப்படின்னு சொல்றேன்.
விஷ்ணு விஷால் அவங்க படத்துல நடிச்சாங்க.
நான் வந்திருக்கிறேன்ப்பா. முப்பது திவசம் கொடைக்கானல் ஷூட்டிங் இருக்கு. அது முடிச்சுட்டு தான்
நீ உள்ள வந்துரு, நான் சொல்றேன். நீ எப்படி எடுத்தாலும் சரி.
வருவேன். எனக்கு என்ன ரோல் கொடுப்பாங்களோ அது
பண்ணிட்டு வந்துருவாங்க. நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
அந்த ஷாலு ஷாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு வரணும். நல்ல ஜெயிச்சு நம்ம நாடுக்கு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறைக்கு நீங்க குழந்தைகளை காப்பாத்தி எல்லாருக்கும் ஒரு சதிகம் கொடுக்கணும்.
உடம்பு பார்த்து.
ஓ, நான் பாத்துக்கிறேன் பண்ண பாத்துக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
மேம், போன ட்ரிப் நீங்க நம்மளுக்கு பிரச்சாரம் பண்ணிருந்தீங்க. ஜெயிச்சு வந்திருக்கீங்க. நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த ட்ரிப்பு பார்த்து பிடிச்சிருவாங்க.
பாத்துக்கண்ணா.
பாத்து.
மீண்டும் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக காணப்படுகிறது. அண்ணாமலையின் செயல்பாடு மீண்டும் வேகம் எடுக்க தொடங்கியிருக்கிறது. திமுக மூத்த தலைவர்களுக்கும் திமுகவிற்கும் மீண்டும் தலைவலியாக அண்ணாமலை மாறி இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமும் கூட. நன்றி.